எம்பெருமானின் அன்பு பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம். நமோ நாராயணாயனும் நாமம். யார் மூடர்? எந்த காலத்துக்கும் பொருந்தும்படியாக விதுர நீதி திருதராஷ்டிரனுக்கு மகாபாரதத்தில் விதுரர் மூலம் சொல்லப்பட்டுள்ளது. இது உறங்காமல் தவிக்கும் திருதராஷ்டிரனுக்கு கூறப்பட்டிருந்தாலும் எல்லோரும் கேட்டு பயனடைமாறு வியாச மகர்ஷியால் நமக்கு அருளப்பட்டுள்ளது. இது பெரும் பாக்கியம். அடுத்த மூடன் என்றால் யார் என்று விவரிக்கோம். கேள்வி செல்வம் இல்லாதவன், அதாவது எதையுமே நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்துக் கொள்பவன், நல்லவர்கள் படித்தோர்கள் சொல்வதை கேட்பவனே பண்டிதனாவான். வீண் ஜம்பம் அடிப்பவன், அதாவது கையில் ஒன்றுமில்லாமல் பதினெட்டு மாடி வீடு கட்டுவேன் என்று ஜம்பம் அடிப்பவன் மூடன். முயற்சி ஏதும் செய்யாமல் தானாக கிடைக்கும் என்று நினைப்பவன், எதையுமே செய்யாமல் நமது அறிவு திறமையால் தானாக எல்லாம் கிடைக்கும் என்று நினைப்பவன் மூடன் ஆவான். தனது செயலை விட்டுவிட்டு பிரத்தியார் செய்யும் தொழிலையே நல்லது என்று நினைப்பவன், அதாவது தான் செய்யும் தொழிலை தாழ்வாக நினைத்து பிறர் செய்யும் தொழிலை சிறந்தது என்று நினைப்பவன் மூடன். நண்பருக்கு உறவினருக்கும் துரோகம் நினைப்பவன், தன்னை விட பலசாலியாக பகைவனை நினைப்பவன், அதாவது தன்னை விட பலம் மிக அதிகமாக உள்ளவனிடம் யுத்தம் செய்ய நினைப்பவன் மூடன் ஆவான். எதிலும் சந்தேகம் கொள்பவன், தேவையற்ற சந்தேகத்தை கொள்ளாதவனே அறிவுள்ளவன் ஆவான். சீக்கிரம் செய்ய வேண்டிய காரியத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பவன், எந்த காரியத்தையும் அந்த நேரத்தில் முடிப்பதே புத்திசாலித்தனமாகும். நேரம் தவிர செய்யும் காரியங்கள் அந்த காலத்திற்கு ஒப்பால் பயனற்று போகும். தெய்வங்களுக்கு பூஜை அர்ச்சனை மற்றும் பித்திருக்களுக்கு சாத்தம் செய்யாதவன் மூடன். அழையாமல் வருபவன் வருபவன் மற்றும் பேசுபவன், பிறர் குற்றத்தை பற்றி பேசுபவன், அதாவது தான் மீது உள்ள சீற்றங்களை பற்றி நினைக்காமல் பிறர் பற்றி குற்றம் பேசுபவன். சாஸ்திரம் படி மூன்று பேருக்குத்தான் குற்றத்தை கேட்கும் அதிகாரம் உண்டு. பகவான், மகாலட்சுமி தாயார் மற்றும் தர்ம தேவதை. தங்களுக்கு இடப்பட்ட வேலையை மட்டும் செய்பவனே அறிவுள்ளவன் ஆவான். தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று தெரிந்தால் தெரிந்தும் கோபித்துக் கொள்பவன் மூடன். அதாவது கையாலாக கையாலாகாதவன் கோபித்துக் கொள்வது அர்த்தமே இல்லை, பேசாமல் இருப்பதே நல்லது. மேலே சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இருந்து நமக்கு மூடனுக்குள்ள குணங்கள் ஏதாவது தவறிடம் இருந்தால் அது தவறு என்று நினைத்து நம்மை நல்லவனாக்கிக் கொள்வதற்காக இதை ஒரு நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நாம் அதை சிந்தித்து செயலாற்றிக்கொள்ள செயலாற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் மகாபெரிவா அடிக்கடி சொல்கிறது இது விரும்பி ரசித்து கேட்கும் கதை இது. இந்த கதையின் மூலம் நமக்கு பெரியவா உணர்த்துகின்ற பாடமும் அருமையானது. பால் தன் கதையை சொல்வது சொல்வது போல் அமைந்துள்ளது. பாலுக்கு ஒரு பெரிய வருத்தம். பசுவின் வயிற்றில் இருந்தேன். எண்ணெய் ஊற்றி கறந்து பாத்திரத்தில் ஊற்றினாள். அடுப்பை பற்ற வைத்து அந்த பாத்திரத்தில் அடுப்பில் வைத்து அந்த பாலை சூடாக்கினாள். எனக்கு வலி தாங்க முடியவில்லை, துடித்து போனேன். பசுவின் வயிற்றில் அமைதியாக இருந்து எனக்கு ஏன் இந்த சோதனை என்று என்னை நானே நொந்து கொள்வேன். பொங்கிய நிலையில் என்னை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்தவள் நேரமாக நேரமாக நான் ஆறியதும் புளித்த மோரை கொண்டு வந்து என்னோடு சேர்த்தாள். இது என்னடா இது புது தண்டனை என்று வருத்தப்பட்டேன். அதன் பிறகுதான் யாரும் என்னை பற்றி கவலைப்படவில்லை. மறுநாள் திரவமாக இருந்த நான் திடமாக மாறிப்போனேன். எனக்கு தயிர் என்று பதில் புதிதாக ஒரு பெயர் வைத்தார்கள். அத்துடன் விட்டுவிட்டார்களா நினைத்தார்களா? இல்லை. என்னை ஒரு பானையில் ஊற்றி மத்து கடைய ஆரம்பித்தார்கள். நான் மறுபடியும் மோர் என்ற திரவமானேன். கடைந்து கடைந்து கடைசியில் என்னுள்ளிருந்த ஒரு திடப்பொருளான வரவைத்து அதை அதற்கு பட்டர், வெய், நெய் என்றும் பெயரும் சூட்டினார்கள். அப்பாடா, இனியாவது எனக்கு என் வாழ்க்கையில் பெட்டர் ஆகுமா என்று ஏங்கினேன். அடுத்துடன் தீர்ந்ததா என் கஷ்டம் இல்லை. அந்த வெண்ணெயை மறுபடியும் அடுப்பில் வைத்து உருக்கினார்கள். என் உயிரே போது போல் அவ்வளவு வலி, என்ன செய்வதென்று பொறுத்து கொண்டே தீர வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. எனக்கு இப்போது நெய் என்ற புது பெயரை வைத்தார்கள். உருகிய நெய்யை ஒரு ஜாடியில் ஊற்றி அந்த வீட்டில் ஜன்னலுக்கு பக்கத்தில் வைத்தார்கள். அவ்வப்போது என்னை திறந்து பார்த்து புறங்கையில் வைத்து முகர்ந்து பார்த்தார்கள். நான் மிகவும் வாசனையாக இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். பாலாக இருந்த நான் பட்ட கஷ்டங்களையும் இப்போது நிலைமையும் நினைத்தபடியே இருந்த நேரத்தில் ஜன்னலுக்கு வெளியே இரண்டு பெண்கள் பேசிக்கொள்வதை கேட்டுக்கொண்டேன். ஒட்டு கேட்டேன். ஒருத்தி மற்றவரிடம் கேட்டாள், உங்கள் ஊர் பாலில் என்ன அவ்வளவு விசேஷம், பால் என்ன விலை? மற்றவள் அரை லிட்டர் ஆறு ரூபாய் என்றால், இது அந்த காலத்து பால் இல்லை. உடனே முதல் பெண்மணி, ஆனாய் இந்த நெய் விற்கிற விலையை பார்த்தியா, பதினாறு ரூபாய் சொல்கிறாள் சொல்கிறான். இதுவும் அந்த கால விலை. ஜன்னல் பக்கத்திலே ஜாடிக்குள் மூடி கிடக்கும் நான் அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்டு ஒரு பக்கம் ஆச்சரியம், ஒரு மகிழ்ச்சி, இன்னொரு புறம் ஆனந்தம். சந்தோஷத்தால் தள்ளாடி வெளியே குதித்து விளையாடலாமா என்று தோன்றியதாயினும் மனதிற்குள் ஒரு பெரிய நிம்மதி.
பெருமூச்சு விட்டேன். பேரானந்தத்துடன் நினைத்து பார்க்கிறேன். இப்போது பாலாக இருந்த போது என் மதிப்பு வெறும் ஆறே ரூபாய் தான். ஆனால் பல இன்னல்களை தாங்கி வலிகளை பொறுத்து வேதனைகளை சந்தித்து கொண்டு இப்போது நெய்யான பிறகு என் மதிப்பு கூடிவிட்டது. இதை நினைக்கின்ற போது நான் அன்று பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை என்று எனக்கு நெய்யான பிறகு தோன்றியது. இந்த கதையை மகாபெரியவா அடிக்கடி விரும்பி கேட்பார். ஏனெனில் இந்த கதை நமக்கு உணர்த்தும் ஒரு பாடம். நம் வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கும் சோதனைகள், சவால்கள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் நம்மை பதப்படுத்தி, வளப்படுத்தி, பக்குவப்படுத்தி, நிலைப்படுத்தி என்றும் நிலையான நிரந்தரமான என்று மாறாத எவராலும் மாற்ற முடியாத பலத்தையும் பலத்தையும் நிம்மதியையும் இறை உணர்வையும் அளிக்க நமக்கு இறைவனால் நடத்தப்படும் ஒரு பரீட்சைகள். சோதனைகளை இறைவன் அருளால் ஆசியால் வென்று துயர் நீங்க பெற்று முடிவில் நல்லாசி பெறுவோம் திண்ணியமாக. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நாமே தாரக மந்திரமாய் உயிர் மூச்சாய் சொல்லிக்கொள்வோம். ஸ்ரீ குருப்பியோ நமக. பாலாக இருந்துச்சு, அதனுடைய தன்மை எப்படி இருந்தது, தயிரான அப்புறம் அதனுடைய தன்மை எப்படி இருக்கின்றதை யோசிக்கச்சே நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலே அதை பெரிய கஷ்டமாக நினச்சிருந்து அதையே நாலு பேர்கிட்ட அங்கலாய்ச்சி அங்கலாய்ச்சின்னு அதுலேயே காலத்தை தள்ளி அனுபவிக்க வேண்டிய நல்ல காலங்களை தவற விட்டுவிட்டு இந்த முதுமை என்று வந்த பிறகு இப்படியெல்லாம் இருந்தேன், அப்படியெல்லாம் இருந்தேன், அப்படியெல்லாம் இருக்க முடியவில்லை என்று வேதனைப்படுத்தி மன வேதனைகளே நாம் காலத்தை கழிக்கிறோம். இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான பிறவியே மனித பிறவி. அதை பயனுள்ளதாக பண்புள்ளதாக பயன்படுத்தி கொண்டு நாம் வாழ பிறரை வாழ வைத்து அதில் காணக்கூடிய ஆனந்தம் ஆனந்தமே பேரானந்தம், பிரம்மானந்தம், அதுவே சச்சிதானந்தம். இந்த ஒரு ஆழாக்குவால் இவ்வளோ பாடுபடுகிறது என்றால் இந்த எஞ்சான் உடம்பு என்று சொல்லக்கூடிய இந்த பூத சரீரம் எப்படியெல்லாம், எப்போதெல்லாம், எங்கெல்லாம், எதற்கெல்லாம் நாம் நல்லதை நன்மையை நல்லவர்களுக்கு நலிந்தோர்களுக்கு தெய்வ சிந்தனையுடன், ஆன்மீக சிந்தனையுடன், இறை சிந்தனையுடன் நாம் செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைத்து நினைத்து கொடுத்த பிறவியை அனுபவித்து அற்புதமாக வாழ வேண்டும். சோதனைகள் இருக்கும் சாதனையாக்கி கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் இருந்தாலும் கண்ணன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை உணர்வோடு உணர்வோடு வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த பால் போன்ற சிறிய கதையில் பெரிய அர்த்தங்கள், பல பல கருத்துக்கள் அமைந்துள்ளது. இதை புரிந்து கொண்டு நாமும் தெளிவாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு மலைப்பனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். Ramanujar திவ்ய திருவடிகளே சரணம்.